நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அரியாலை சந்தி, பொன்னம்பலம் சந்தி, டாட்டா கம்பெனி தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். இது பொன்னம்பலம் சந்தி. இந்த பொன்னம்பலம் சந்தி தாண்டி போக இந்த பொன்னம்பலம் சந்தியாலையும் போகலாம். இது ஏனையன் ரோட், அரியாலை சந்தி. அரியாலை சந்தி அரியாலை சந்தியில இருந்து ஒரு தொள்ளாயிரம் மீட்டரில் ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு இருக்குது. அதான் இந்த அரியாலை சந்தியில் ஒரு சர்ச் ஒன்று இருக்குது. அந்த சர்ச்சுக்கு பக்கத்தால் கேணியடி வீதி என்னன்னு போர்ட் போட்டிருக்குது. அந்த வீதியால் ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் உள்ளே போக ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த காணியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இந்த ரோட் தேர் ரோட்டால் ஒரு தொள்ளாயிரம் மீட்டர் உள்ளே போக வேண்டி இருக்குது. ரெண்டு பரப்பு காணி, அதாவது ரெண்டு பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காணியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், இதில் பெரிய பெரிய மேல்மாடி வீடுகள் எல்லாம் இருக்கின்றது. இந்த புட் சிட்டி எல்லாம் ஒன்று இருக்குது. அதுக்கிட்ட இந்த புட் சிட்டி எல்லாம் தாண்டி போவேக்க தான் இந்த காணி விற்பனைக்கு வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற வீடியோ மட்டும் இல்லை, நிறைய காணிகள் யாழ்ப்பாணத்தில் விற்க இருக்கிற நிறைய காணிகள் சம்பந்தமான பதிவுகள் இந்த யூடியூப் தளத்தில் போடப்பட்டிருக்குது. நீங்கள் அந்த வீடியோக்களையும் பார்த்து கொள்ள முடியும். அதோட நீங்கள் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருந்தால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து வீடியோக்கள் போடுறதுக்கு சப்போர்ட் ஒன்று தாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு அறநூறு எழுநூறு மீட்டர் நாங்கள் வந்திருப்போம். அதில் இருந்து ஒரு நூறு மீட்டர் இடது கை பக்கம் திரும்பினோன்னு பாருங்கோ, ஐஸ் ஃபேக்ட்ரி ஒன்று இருக்குது. ஒரு ஐஸ் ஃபேக்ட்ரிக்கு பக்கத்தில் தான் இந்த ரோட்டு கரையோட, இது அரச அரசடி வீதின்னு சொல்கிறது. அந்த அரசடி வீதியிலேயே ரோட்டு கரையாகவே ரெண்டு பரப்பு காணி விற்பனைக்கு இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி தான் விற்பனைக்கு வந்திருக்கு. அந்த ஒரு வீட்டுக்கு முன்னுக்கு இருக்கிற இந்த காணி தான் இப்போ எங்கள்கிட்ட விற்பனைக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த தேர் ரோட்டோடையே இந்த ரெண்டு பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்கு. ஒரு பக்கம் மதில் இருக்குது, மற்ற பக்கம் ஃபுல்லாக வேலி அடைக்கப்பட்டிருக்கிற இந்த காணி ரெண்டு பரப்பு காணி விற்பனைக்கு வந்திருக்குது. முகப்பு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஐம்பது அடி முகப்பு இருக்கும், நீளம் ஒரு நூறு அடிக்கு மேலே இருக்குமென்னு நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த ரெண்டு பரப்பு காணியும் அவங்க சொல்கின்ற விலை பரப்பு பதினஞ்சு லட்சம் மாத்திரமே இந்த தேர் ரோட்டோட இருக்குது. நீங்கள் வீடு கட்ட விரும்புகிறார்கள் இந்த காணியை வாங்கிக் கொள்ள முடியும். அதோட இந்த காணி சம்பந்தமான மேலதிக தொடர்புகளுக்கு இந்த திரையில தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவங்க அவங்கள கொண்டிச்சு இந்த காணியை நீங்கள் நேராக பார்த்துக்கொள்ள முடியும்.